எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளை பணிந்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் வரலாற்று மகிமை. ராமானுஜர் அப்படி என்னதான் பேசினார், அங்கே என்னதான் நிகழ்ந்தது? ராமானுஜரே பேச ஆரம்பிக்கிறார். நான் திருமாலின் நெற்றியில் வாழ்வேன், மக்களின் அறிவின்மையை போக்குவேன், அவர்களுக்கு வலது தோளில் சக்கரத்தையும் இடது தோளில் சங்கையும் வேதமந்திரம் கூடிய முத்திரையாக பதிப்பேன். திருமாலின் 12 நாமங்களை சொல்லி திருமண் கொண்டு நாமம் விடுவேன். தொண்டர்களை கௌரவிக்க வைணவ பெரியவர்களின் பெயர் வைப்பேன். சீடர்களுக்கு திருமாலை வழிபட வேண்டும் என ஆணையிடுவேன். மந்திரோபதேசம் செய்து வைப்பேன் என்றதும் ஆளவந்தார் மடங்கியிருந்த ஓர் விரலாக விரிந்து நேராக நின்றது. ஆ, இது என்ன பேரதிசயம்! இந்த இளைஞர் பேச ஆரம்பித்ததும் இறந்து போனவர் கையில் கை விரல் விரிகிறது என்றால் இதை விட என்ன ஆச்சரியம் இருக்க முடியும் என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். மக்களை பாதுகாக்க தத்துவ ஞானத்தை தொகுத்து ஸ்ரீபாஷ்யம் ஏற்றுவேன் என்றது மூடியிருந்த இன்னொரு விரலும் நன்றாக நேரானது. விஷ்ணுபுராணத்தை எழுந்தருளிய பராசர முனிவரின் பெயரை படித்த வைஷ்ணவ ஒருவருக்கு வைப்பேன் என்றது மூடியிருந்த மூன்றாவது விரலும் நேராக நின்றது. இந்த அதிசயம் நிகழ்ந்தோறும் ஆளவந்தார் போல இவரே ஒரு காலத்தில் வைணவர்களின் தலைவர் ஆவார் என அங்கிருந்தோரெல்லாம் பேசிக்கொண்டனர். பின்னர் ராமானுஜர் ஊர் திரும்பிவிட்டார். ஆனால் அவரிடம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஒரு இளைஞருக்குரிய எவ்வித நடவடிக்கையும் இல்லாமல் ஏதோ முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டார். பெரும்பாலான நேரத்தை திருக்கச்சி நம்பியுடன் கழித்தார். குடும்பத்தை கவனிக்காததால் அவரது மனைவி நஞ்சம்மாள் வருத்தமடைந்தார். அவருக்கு கோபம் பொங்கியது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்தார். வீட்டு பொறுப்பை தனித்து ஒரு பெண்மணி எப்படி கவனித்துக் கொள்வது என்பதும் சிரமம்தானே. ஆனாலும் ராமானுஜர் தன் போக்கில் சென்று கொண்டிருந்தார். தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி திருக்கச்சி நம்பியிடம் வலியுறுத்தி கொண்டே இருந்தார். அவரும் நீர் பிராமணர், நான் வேளாளன் என்றே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் ராமானுஜர் அவரிடம் என்னை தாங்கள் சீடனாக ஏற்காததன் காரணம் நான் அதற்கு தகுதியற்ற என்பதால் தானே என்னை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி பார்த்தார். நம்பி அவருக்கு ஆறுதல் கூறினார். ராமானுஜரே, வருத்தம் வேண்டாம், நம் வரதராஜனம் பக்தி கொள்ளுங்கள். இப்போது போலவே பெருமாளின் அபிஷேகத்திற்கு சாலக்கிணற்றின்று தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
ஆளவந்தாரிடம் நீங்கள் செய்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு தகுந்த குருவை இறைவன் வெகு விரைவில் தருவார் என்று ராமானுஜர் என்றார். ராமானுஜருக்கோ அவர் தன்னை சீடனாக ஏற்றுக்க மறுப்பதை பொறுத்து கொள்ள இயலவில்லை. ஜாதியின் பெயரால் இவர் ஒதுங்கி கொள்வதை என்னால் ஏற்க முடியவில்லை. இறைவனிடம் நேரில் பேசும் ஒருவர் எந்த ஜாதியைச் சேர்ந்தவராக இருந்தால் என்ன, இவர் என் குருவாக்கியே தீர்வேன், அதற்குரிய வழியை கண்டுபிடிப்பேன் என்ன கருதியவாறு ஒரு நாள் தன் வீட்டுக்கு விருந்து அழைத்தார். வீட்டுக்கு விருந்து அழைத்து வேளாளரான அவர் சாப்பிட்டு மீதம் வைப்பதை பிரசாதமாக கருதி தான் உண்டு விட்டு அதை நம்மை பாராட்டி சீடா ஏற்றுக்கொள்வார் என்பது அவருடைய திட்டம். திருக்கச்சி நம்பி விருந்துக்கு வர மனமும் வந்து ஒத்துக்கொண்டார். தங்களை போன்றவர்கள் வீட்டில் அமுதுண்ண அடியேன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று ராமானுஜரிடம் சொன்ன அவர் குறித்த நாளில் வீட்டுக்கு வந்துவிட்டார். தஞ்சமாலிடம் ராமானுஜர் திருக்கச்சி நம்பி தங்கள் வீட்டுக்கு விருந்து வரப்போகும் தகவலை சொன்னார். ஆனால் நம்பி சாப்பிட்ட பிறகுதான் அவன் மீதம் வைப்பதை சாப்பிடப் போகிறேன் என்பதை சொல்லவில்லை. பிராமணர் என்ற தங்கள் அந்தஸ்து இதன் மூலம் குறையக்கூடும் என்று எண்ணினார்கள். திருப்தியாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக எல்லா உணவுகளையும் அவருக்கு எடுத்து வைத்து கொடுத்தார்கள். மனைவி என்றெல்லாம் நினைப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டே மனைவிக்கு உத்தரவாயிற்று. மறுநாள் அதிகாலையிலேயே தஞ்சம்மாள் கணவரின் உத்தரவு கட்டுப்பட்டு பல வகை உணவு சமைத்தார். ராமானுஜர் நம்பி அழைத்து வருவதை சொல்லி வெளியே கிளம்பிவிட்டார். ராமானுஜர் தனது எச்சலை சாப்பிடப் போகிறார் என்ற தகவல் பெருமாளுக்கு ஆலவட்டம் வீசிக்கொண்டிருந்த திருக்கச்சி நம்பிக்கு தெரிந்துவிட்டது. பெருமாளிடம் பேசிக்கொள்பவராயிற்று அவர். அவரிடம் பெருமாள், நம்பி, உன் சீடனாக விரும்பும் ராமானுஜன் நீ வைக்கும் எச்சிலை சாப்பிட முடிவு செய்திருக்கிறான். நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள் என்று நம்மட்டு சிரிப்புடன் கூறிவிட்டான் அந்த குறும்புக்கார கண்ணன். விடுவாரா நம்பி? அடாடாடா, இந்த சிறுவன் ராமானுஜருக்கு தான் நம் மீது எவ்வளோ பக்தி. இந்த பிராமணன் தன் எச்சிலை சாப்பிட்டால் பாவத்தை அல்லவா சுமக்க வேண்டியிருக்கும். வேண்டாம் அப்பா வேண்டாம், ஏதாவது ஒரு உபாயம் செய்து இந்நிலையில் இருக்கும் எச்சிலை சாப்பிடாமல் செய்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார். ராமானுஜர் தன்னை அழைக்க ஆசிரமத்துக்கு போயிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் வீட்டுக்கு திரும்புவதற்குள் விருந்தை முடித்துவிட வேண்டும் என கருதி வேறொரு வழியில் ராமானுஜர் வீட்டுக்கு சென்றார். தஞ்சம்மாள் இருவர் வரவுக்காக காத்திருந்தார். நம்பிகள் ஒன்றும் தெரியாதவர் போல், அம்மா தங்கள் கணவர் எங்கே என்றார். இதன் தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.